Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
மகேஸ்வரி, ஆஹா, அந்த வனத்தை விட இந்த வனத்தை உன்னை பார்க்கும் பொழுது உன்னை விட்டு பிரிவதற்கே மனமிரவில்லை. என்ன அழகு, என்ன வசீகரமான முகம்! இந்த சில்லட வீசு மல்லிய காத்து உன்னை பார்க்கும் பொழுது உன்னை விட்டு பிரிவதற்கே மனமரவில்லை. மகேஸ்வரி, என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி?
என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி?
நெஞ்சை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா,
ஓ பைங்கிளி, தினமும் என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி?
சொந்தம் பந்தம் என்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும். சொந்தம் பந்தம் என்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும். பொன்னி பொன்னி நதியில் நீராட்ட வரணும், என்னை என்னை என்றும் நீ ஆள வரணும். என் மனது காணாத மந்திர மாயத்தை பின்னிக் கொண்டு தானாக தந்துவிடு. என் மனதை தீயாக்கும் மந்திர மாயத்தை அள்ளிக்கொண்டு தானாக தந்துவிடு. அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா, ஓ பைங்கிளி.
தினமும் என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம்
மகேஸ்வரி, மஞ்சள் மஞ்சள் மூகும் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தாளாட்டும் நிலவே. மஞ்சள் மஞ்சள் மூகம் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தாளாட்டும் நிலவே. மின்னல் மின்னல் கொடியில் சீராட்டும் நிலவே, கண்ணில் கண்ணில் என்னை தாளாட்டும் நிலவே. கண்டுக்குள் அடங்காத கட்டிய காலையை கட்டி வச்ச கண் சிமிட்ட சுந்தரியே, அக்கறையும் இக்கரையும் கடந்த தண்ணீரை கட்டி அணை கட்டி வச்ச சுந்தரியே, என்னில் நீ அது உன்னில் நானடி, என்னில் நீ அடி உன்னில் நானடி, ஓ பைங்கிளி தினமும் என்னை தொட்டு அள்ளி.
தினமும் என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
பார்த்தனையா, சிறகடித்த பறவை போல் பறந்து கொண்டே இருக்கின்றோம். நம்ம படைத்த அந்த ஆண்டவனே வந்தாலும் நம்ம யாராலும் பிரிக்கவே முடியாது.
ஆமாங்க.
சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆஹா, என்ன இயற்கை வளம், என்ன சந்தோஷம். நம்ம பிரிக்க அந்த ஆண்டவனே வந்தாலும் நம்ம யாராலும் பிரிக்கவே முடியாது. ஓடிவா ஓடிவா ஓடிவா.
அடா நாசக்காரா, விட மாட்டேன்டா உன்னை, விட மாட்டேன்டா உன்னை சதிகாரா. அடி சதிகாரி, தந்தையை கொண்டு விட்டு இந்த அரவங்காட்டிலே காதலா? விட மாட்டேன் உன்னை உயிரோடு.
போதும் நிறுத்துங்கள் அண்ணா. எதற்காக என் மீது தங்களுக்கு இவ்வளவு கோபம்?
தந்தைக்கு பாலிலே விஷமிட்டு தந்தையை கொன்று விட்டாய் அடி நாசக்காரி.
எனது பால விஷயங்களது தந்தை நான் சாகடிச்சேனோ அண்ணா?
உண்மைதான்.
பால விஷயங்களது தந்தை சாகடிச்சு யார் தெரியுமா?
யார்?
என் நாட்டு அமைச்சர் கருணாகம் தான்.
இந்நாட்டு அமைச்சரா?
ஆமா அண்ணா.
ஐயோ இறைவா, ஆண்டவா,
அது மட்டும் கிடையாது அண்ணா. அண்ணா, நமது சிற்றன்னையை என்னுடைய கண் முன்பதாகவே கத்தியால குத்தி சாகடிச்சிட்டான்.
ஐயோ ஆண்டவா, அவனைத்தான் நான் நல்லவன் என்று நம்பிவிட்டேன் ஐயா.
ஐயா, அது மட்டும் கிடையாது. ஒற்றாமரை குளக்கரையில் என் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவனோ அந்நாட்டு அமைச்சர் அந்த கருநாகம் தான் ஐயா.
அவனா?
என் தங்கைக்கு சரியான நீதி வழங்காததால் என் தங்கையை பிரிந்த வேதனையா இந்த ஏழை தந்த சாபம் உன்னுடைய குடும்பமே சின்னாபின்னமாகிவிட்டது ஐயா.
இறைவா, நீங்கள் கொடுத்த சாபத்தால் என் தாய் தந்தை பிரிந்து விட்டேன்.
உண்மைத்தான்.
யாருமற்ற அனாதையாக போய்விட்டேன்.
ம், அந்த படுபாவி விடவே கூடாது.
இதற்கெல்லாம் காரணம் அந்த படுபாவி. விடக்கூடாது அவனை, புறப்படுங்கள் ஐயா.
நாய் வாடா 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 வாடா.